அஜும்ஜாஹி கோலந்தாசி மஸ்ஜித் நிர்வாகம் மற்றும் சங்கர் நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் மருத்துவ முகாம் ஆலந்தூர் ஆர்சகானா தெருவில் உள்ள அஜும்ஜாஹி கோலந்தாசி பள்ளிவாசலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக நூற்றி இருபது வட்ட செயலாளர் கே பி முரளிகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார். இப்பரிசோதனை முகாமில் கண் பரிசோதனை செய்யப்பட்டு அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்படும். கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை, கருவிழி லென்ஸ், தங்குமிடம், உணவு, மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும். இதற்கு முன் கடந்த வாரம் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கு பொறியியல் மற்றும் கலை அறிவியல் உயர்கல்வி படிப்புக்கு தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எம் முகமது முஸ்தாபா, பாஹிம் இல்கல் ஆகியோரின் ஆலோசனைகள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரையில் ஜஹூபர் சாதிக் அவர்களால் சுன்னத் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் இஸ்லாமிய பெருமக்கள் ஆவணங்கள் ஏதுமின்றி கலந்து கொண்டு பயன்பெறலாம். மேலும் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் பள்ளிவாசலின் முத்தவள்ளி எஸ் அயூப்கான், கமிட்டி உறுப்பினர்கள் சகிம்ஷா, M Kamal Ahmad, A Munavar Ali, S Syed Mansoor Hasan, Syed A F Ibrahim, Farooq Rosi, P Mehboob Basha, I Zakir Hussain, H Khader Basha ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று கோலந்தாஸ் மசூதியில் இலவச கண் சிகிச்சை முகாம் இமாம் அவர்களின் தலைமையில், முத்தோலி ஆகிய அயூப் அவர்களுடைய தலைமையிலும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அவங்களுடைய கண்களையும் இலவசமாக பரிசோதனை செய்து கொண்டு, யார் யாருக்கு வந்து இலவச கண்ணாடி வழங்குதல் நிகழ்ச்சியும் மற்றும் வந்து கண்புரை நீக்கும் அறுவை சிகிச்சையும் இலவசமாக செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் வெற்றிகரமாக செய்து முடித்தார்கள். இந்த ஆப்ரேஷன்ஸ் வந்து சங்கர நேத்ராலயா அந்த டீம் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஆலந்தூரில் இருக்காங்க. அந்த சங்கர நேத்ராலயா பற்றி சொல்லணும்னா, நம்ம ஆலந்தூருக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை கிட்டத்தட்ட என்னுடைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆலந்தூர்லேருந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் அனுப்பிச்சா இலவசமாகவே அவங்க செஞ்சு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த தருணத்தில் சங்கர நேத்ராலயா மருத்துவ அலுவலருக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் வந்து நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வருடம் மட்டும் இல்லாமல் போன வருடமும் இதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து இந்த மசூதியில் வந்து சங்கர நேத்ராலயா பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து காரணம் வந்து இப்போ தலைமை பொறுப்பேற்றிருக்கும் திரு அய்யூப் அவர்களின் தலைமையில் இயங்கும் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சீரும் சிறப்பமாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. போன வருஷமும் இதே மாதிரி தான் நூற்றுக்கணக்கு மேலே வந்து செஞ்சாங்க. இந்த வருஷமும் இதே நாளில் வந்து இந்த வாரம் இந்த மாசத்துல வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. இந்த சேவை வந்து மென்மேலும் தொடரணும். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது எங்கள் எங்களையும் வந்து இதில் வந்து க- கலந்துக்க சொன்னதுக்கு பெரிய நன்றி. மசூதி சார்பாக எங்களையும் வந்து கலந்துக்க சொன்னதுக்கு மசூதிக்கு ம், ஆலந்தாஸ் கோலந்தாஸ் க- ம- மசூதிக்கு மிகவும் பெரிய ஒரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த சேவை வந்து இன்னும் நிறைய ஒரு பெரிய பெரிய மருத்துவ முகாம் நிகழ்ச்சிகள் இலவசமாக செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதற்குண்டான வந்து என்ன சப்போர்ட் எங்கள் மூலியமாக வேணுமோ அதை நாங்கள் எப்போவுமே அமைச்சராகட்டும், நாங்கள் ஆகட்டும், கவுன்சிலர் ஆகட்டும் செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அஹ் இந்த சேவை மென்மேலும் தொடரணும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.